P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவரோட ஆசீர் பெற்று சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவரோட படைத்தலைவன் திரைப்படம் ஜூலை இருபத்தி மூணாம் தேதி திரையிடப்பட்டது. இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட ஜூலை இருபத்தி மூணாம் தேதி இந்த திரைப்படம் வெளியிடப்பட்டது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு தேட்டரில் ஓடினாலும் அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். தொண்ணூறு நாளை கடந்து பிரமாதமாக வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. யு அன்பு இயக்கத்தில் இளையராஜா இசையில் மற்றும் யாமினி சந்தர், கருடராம் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சண்முக பாண்டிய விஜயகாந்த் ஏ தொழில்நுட்பமில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படம். ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி பெட் அனிமல் கதையாக எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃப் வசூல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்போது கோடிக்கு மேலே வசூலும் எடுத்துருச்சு. கிட்டத்தட்ட ஐநூறு திரையரங்குக்கு மேலே இந்த திரைப்படமும் வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படம் வெளியிடப்படும் போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திரையரங்குலையும் சூப்பரான ஒரு வசூலை கொடுத்தது. ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் உள்ள திரைப்படம் தான். கிட்டத்தட்ட அஞ்சு கோடி இதெல்லாம் இந்த பட்ஜெட்டில் திரைப்படங்கள் எடுக்கப்பட்டது. ஆனால் அந்த திரைப்படத்தோட மவுசும் குறையாமல் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. நிறைய பேர் சொல்லுவாங்க படைத்தலைவன் திரைப்படம் அந்த அளவுக்கு ஒன்றும் போகலை, அந்த திரைப்படம் தோல்வி. ஒரு திரைப்படத்தோட வசூலை திருப்பி எடுத்துட்டாலே அந்த திரைப்படம் வெற்றி தான். அந்த அளவுக்கு படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தொண்ணூறு நாளாக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இன்னொரு பத்து நாள் ஓடினா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த திரைப்படம் பத்து நாள் ஓடினா நூறாவது நாளாக கொண்டாடப்படும் அளவுக்கு நூறு டேஸ் ஓடினாலே அந்த திரைப்படம் ஒரு சூப்பர் திரைப்படமாக கருதப்படும். அது இப்போ இருக்க ஜென்ரேஷனில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஓடிடிலையும் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஒரு ஒரு திரையரங்கில் அந்த திரைப்படம் ஓடும்போது பார்த்திங்கன்னா சந்தோஷம் அதிகமாக இருக்கும். மதுரை, தேனி, கம்பம் மற்றும் ஆண்டிப்பட்டி, சென்னை, கோயம்புத்தூர் எல்லா ஊர்களிலுமே இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டது. திரும்ப பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு நாளுக்கு மேலே வெளியிடப்பட்டது. ஒரு சூப்பர்
ஒரு சூப்பரான திரைப்படம் சண்முக பாண்டி அவரோட நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல தடைகளையும் தாண்டி இந்த திரைப்படம் திரைக்கு வந்திருக்கு. இந்த திரைப்படம் வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய புதிய திரைப்படங்கள், விஜய் சேதுபதி திரைப்படங்கள் நிறைய தடைகள் போட்டாங்க. கிட்டத்தட்ட படைத்தலைவன் திரைப்படத்தை அந்த சம்மர் லீவில் விட்டுருந்தா யானைகளை எல்லாருமே பெட் அனிமல் கதைங்கும் போது கொஞ்சம் விரும்பி பார்ப்பாங்க. குழந்தைகள்லாம் விரும்பி பார்க்கும்போது அந்த பாக்ஸ் ஆஃப் வசூல் நல்லா கொடுக்கும் அப்படின்னு அப்போ எதிர்பார்த்து அந்த சமயத்தில் விட்டது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தில் விட்டது. ஜூனை விட்டு கடைசியில் சூலையில் தான் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படங்கள் வெளியிடப்படுது. ஜூலையில் வெளியிடும்போது பார்த்தீங்கன்னா பல எதிர்ப்புகளையும் கடந்து ஆடியோ லான்ச்சு மற்றும் ட்ரெய்லரு எல்லாம் வெளியிட்டாங்க. படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட ஐநூறு திரையரங்கில் நல்ல ஒரு ஓட்டமாக வெற்றி நடை போட்ட ஒரு சூப்பர் திரைப்படமாக படைத்தலைவன் திரைப்படம் அமைந்தது. இப்போ நம்ம அந்த படைத்தலைவன் திரைப்படத்தோட தொண்ணூறு நாளோட போஸ்ட்டை பார்த்தோன்னே எல்லாருக்குமே பெரிய ஒரு சந்தோஷம். படைத்தலைவன் திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு தேட்டரில் ஓடினாலும் அந்த திரைப்படம் நூறு நாள் போனாலே போதும், அது பல தேட்டருக்கு சமமாக இருக்கும். இப்போ இருக்க ஜென்ரேஷன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வாரம் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து கோடி பட்ஜெட்டில் படம் எடுக்கிறாங்கன்னா அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இருபது கோடி வந்துட்டுனா அது வெற்றின்னு சொல்லி கொண்டாடுதாங்க சக்ஸஸ்ஃபுல் மீட்டிங். கிட்டத்தட்ட படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் நல்ல ஒரு வசூல் கொடுத்து படம் ஓரளவுக்கு சரியாக போகலன்னு நிறைய பேரோட எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். ஆனால் சரியாக போகலன்னு சொல்ல முடியாது. படத்தில் மூணே மூணு ஃபைட்னாலும் ஆக்ஷன் சீக்வன்சி கேப்டனோட இடத்தை அப்படியே பிடிச்சிருக்கிறாரு சண்முக பாண்டியன் அவர்கள். கேப்டன் விட்டு சென்ற பல விஷயங்களை நிறைவேற செய்யும் போது பார்த்தீங்கன்னா தான தர்மம், அதனை சார்ந்து அவர் விட்டு சென்ற ஆக்ஷன் ஹீரோ, ஆக்ஷன் ஹீரோ என்றாலே கேப்டன் விஜயகாந்த். அந்த ஆக்ஷன் சீக்வன்சி அந்த புருவம் எல்லாமே கேப்டனோட அப்படியே சாயலில் நம்ம சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த திரைப்படத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கிட்டத்தட்ட எல்லா ஊர்களுமே கலக்கின போது ரொம்ப சந்தோஷமா இருந்து ஹவுஸ்ஃபுல் ஷோ ஒரு முறை ரெண்டு முறை கேப்டன் திரைப்படங்களை எப்படி பார்த்தாங்களோ ரசிகர், அதுபோல சண்முக பாண்டியன் திரைப்படத்தையும் ரொம்ப விரும்பி பார்த்தாங்க கேப்டனோட ரசிகர்கள்லாம். அது மாதிரி சண்முக பாண்டியன் ரசிகர்களும் இந்த திரைப்படத்தை விரும்பி பார்த்தாங்க. ஒரு சந்தோஷமான விஷயமாக தான் கருதப்படுகிறது. இந்த திரைப்படம் படத்தோட ஆரம்பத்திலிருந்து கிளைமேக்ஸ் காட்சி வரைக்கும் படம் ஒரு விறுவிறுப்பாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லோ மோஷனில் மாதிரி இந்த திரைப்படத்தோட கதைகள் போயிருக்கும். இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் ஒரு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்த படை தலைவன் தொண்ணூறு நாள் திரையரங்கில் ஓடிட்டு இருக்கு. நிறைய பேர் ஸ்ரீபிரியாவில் ஓடிடுது, மதுரையில் அந்த தேட்டரில் ஓடுதுன்னு சொல்கிறாங்க, கன்னியாகுமரியில் ஓடுதுன்னு நாலஞ்சு பேர் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஊர்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு தேட்டரில் படைத்தலைவன் திரைப்படம் கிட்டத்தட்ட எல்லா ஊர்களிலுமே ஓடும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த திரைப்படம் ஓட்டியில் ரிலீஸ் பண்ணிட்டாலும் கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பல குக்கிராமங்களை பார்த்தீங்கன்னா திரையரங்கெல்லாம் பழைய திரையரங்கம் அந்த காலத்தில் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கும். அந்த தேட்டர்லாம் இந்த திரைப்படத்தை வெளியிடுவாங்க, வெளியிட்டு அங்கேயும் ஓட்டுவாங்க. கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் திரையரங்கில் ஓடி சக்க போட்டு போட்டுச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக ஒரு திரையரங்கு ரெண்டு திரையரங்கில் ஷோவை கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட நாலு ஷோ இருந்தது, ரெண்டு ஷோ மூணு ஷோ ஒரு ஷோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லா திரையரங்குலையுமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நல்ல ஒரு புக்கிங் ஆச்சு. படைத்தலைவன் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சேல்ஸ் ஆச்சு. அதனை தொடர்ந்து டிக்கெட் கவுண்டரில் நிறைய பேர் டிக்கெட் எடுத்து பார்க்குறது அதுவும் இருக்கட்டும், இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு மவுசு பெற்ற ஒரு திரைப்படம் படைத்தலைவன் திரைப்படம் தொண்ணூறாறு நாளை நோக்கி வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. இன்னையோட தொண்ணூறாறு நாள், இன்னொரு பத்து நாள் இந்த திரைப்படம் போயிட்டால் நூறாவது நாள் போஸ்ட் வரும். நூறாவது நாள் என்பது வெற்றி எல்லாருக்குமே அமையாது. அது இப்போ இருக்க ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலாம் அந்த மாதிரி போமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு திரைப்படம் தான் படைத்தலைவன். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி மற்றும் பல இது இருக்குமோ, நிறைய திரைப்படங்கள் இவர் நடிச்சிருந்தா இந்த மாதிரி நடிச்சிருப்பாரான்னு தெரியாது. கிட்டத்தட்ட இதுதான் நாலாவது திரைப்படம். அந்த நாலாவது திரைப்படத்திலே தும்சம் பண்ணி நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் நடிச்சிருப்பது செம்மையா இருக்கு. படத்துல பாடலும் பொறுத்த வரைக்குமே உன் முகத்தை பார்க்கலை என்ற பாடல் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நினைவுபடுத்தும் அளவுக்கு சூப்பரான ஒரு பாடலாக அமைந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஏ தொழில்நுட்ப முறையில சிறப்பாக காமிச்சிருப்பாங்க. எல்லாரும் கண் கலங்கியிருப்பாங்க. தேட்டரில் விசில் பறக்கும். ஏ தொழில்நுட்பம் வந்ததுலேருந்து இப்போ இறந்து போனவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட படத்தில் ஆட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் படைத்தலைவன் திரைப்படத்தில் நடித்தோடனே ரசிகர்களுக்கு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அதே போல் கோட் திரைப்படத்திலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை துல்லியமாக காமிச்சிருந்தாங்க மாஸ்க் போட்டு. ஆனால் இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை சந்தித்து பேசுவது போல சண்முக பாண்டியன் அவர்கள் அந்த காட்சிகள் எல்லோரும் கண்டதுமே கண் கலங்கிட்டாங்க. அப்படி ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் இந்த படைத்தலைவன் திரைப்படம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மேத்யூ அவர் தான் கேமராமேன் இந்த திரைப்படத்தில். யு அன்பு இயக்கத்தில் இளையராஜா இசையில் கேரளா மற்றும் ஒரிசாவில் படமாக்கப்பட்ட இந்த திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலே இந்த திரைப்படங்கள் படம் எடுக்கப்பட்டது.
இந்த திரைப்படம் ஒவ்வொரு ஊர்களிலும் ஒவ்வொரு நாளும் வெற்றி நடை போடுவது என்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். உங்கள் ஊர்களில் உங்கள் கிராமங்களில் இந்த திரைப்படம் ஓடுதுன்னா உங்களோட தேட்ரு மற்றும் அந்த ஊரை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட எல்லா ஊர்களிலுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்களிலும் திரையரங்கில் ஓடும். நிறைய திரைப்படங்கள்லாம் மாநகர காவல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட விருதுநகரில் ஒரு ரெண்டு மூணு ஷோ வந்து ரெகுலராக ஒரு பத்து நாள் ஓட்டியிருக்காங்க. அதுவும் கேப்டன் பிரபாகரன் வந்த சமயத்தில் தான். அது மாதிரி படைத்தலைவன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திரையரங்கிலையும் ஒவ்வொரு ஊர்களையும் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். நிறைய பேருக்கு தெரியாது, ஆன்லைனில் சில ஷோலாம் புக் ஆகாது. அங்கே ஒரு ஒரு தேட்டரில் ரிலீஸ் பண்ணும்போது அது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமாக தான் நம்ம கருதப்படுகிறது. படைத்தலைவன் திரைப்படம் ஆக்ஷன் சீக்வன்சி ஆமினி யாமினி சந்தர் பொறுத்த வரைக்குமே நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. கருடராம் அவர்களை பொறுத்த வரைக்குமே படத்தில் ஒரு முரட்டுத்தனமான வில்லன் கிளைமேக்ஸ் காட்சியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஆக்ஷன் சீக்வன்ஸ் கொடுத்துருப்பாரோ அதுபோல் யு அன்பு அவர்கள் இந்த திரைப்படத்தில் நல்ல ஒரு ஆக்ஷன் சீக்வன்சியாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பையனை சண்முக பாண்டியனை ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக களமிறக்கி காட்டினது அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக கருதப்படுகிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் கேப்டன் சண்முக பாண்டியன் படைத்தலைவன் திரைப்படம் தொண்ணூறு நாள் திரையரங்கில் சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இப்போ இருக்க நடிகர்கள்லாம் இந்த மாதிரி அமையாது. ஆனால் சண்முக பாண்டியனுக்கு அமைஞ்சது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த ஒத்த போஸ்டரை பார்த்ததுன்னா எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு மனசில் ஒரு குளிர்ச்சி, ஒரு சந்தோஷம்தான். தலைவரோட படத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் திரைப்படம் திரையரங்கில் இவ்வளோ அளவு ஓடுகிறதே அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு மன சந்தோஷமான ஒரு நாளாக கருதப்பட்டது இன்றைய தினம் என்பது. கேப்டன் சண்முக பாண்டியன் அவர்களின் படைத்தலைவன் திரைப்படம் தொண்ணூறாறு நாள் திரையரங்கில் சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கிறது. உங்கள் ஊரில் எந்தெந்த திரையரங்கில் ஓடுதுன்னு சொல்லி அந்த திரையரங்கு வரிசை பட்டியலை கரெக்டாக பட்டியலிடுங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் சண்முக பாண்டியன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட நிறைய திரைப்படங்களை இவர் இன்னும் நடிக்கணும். கேப்டன் நடித்த திரைப்படங்கள்லாம் ரிப்பீட் பண்ணி இவர் நடிக்கணும். இவருக்குன்னு ஒரு ஸ்டைலாக இவர் களத்தில் இறங்கி நிறைய திரைப்படங்களும் இன்னும் பண்ணணும். பட வாய்ப்புகள் அதிகமாக வருஷத்துக்கு ரெண்டு மூணு திரைப்படங்கள் நடித்து சினிமா உச்சத்தில் இருந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட இடத்த யார் நிரப்ப முடியும்னா அது சண்முக பாண்டியன் அவர் தான் நிரப்ப முடியும். தொண்ணூறாறு நாள் திரையரங்கில் சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கும் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் படைத்தலைவன் திரைப்படத்தை கண்டு மகிழுங்கள். உங்கள் ஊரில் எந்த திரையரங்கில் ஓடுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, Shanmuga Pandian நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படம் நூறாவது நாளை நோக்கி வெற்றி நடை போட்டு கொண்டு தொண்ணூறாவது நாள் என்பது ஒரு சந்தோஷமான விஷயமாகத்தான் இந்த போஸ்டரில் உங்களுக்கு கருதப்படுகிறது. உங்கள் ஊரில் எங்கே ஓடுன்னு சொல்லி படைத்தலைவன் திரைப்படத்தை போய் அப்டேட் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம்.